This video sponsor by S B O Digital Marketing. நீங்கள் வேலை தேடின்னு இருக்கிற நபராக, இல்லை ஹவுஸ் ஒய்ஃபோ லேடிஸாக, இல்லை படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக, உங்கள்கிட்ட ஒரே ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் இருந்து அதில் Facebook, Instagram, YouTube இந்த மூணுத்தில் எது இருந்தாலும் நீங்கள் இந்த ஜாபுக்கு eligible. ஜஸ்ட்டு சோசியல் மீடியாவில் கண்டென்ட் share மற்றும் பப்ளிஷிங் செய்கிறது மூலிமா நல்ல இன்கம் பெறலாம். யாரையும் சேர்க்கணும் இல்லை எதனா பொருளை விற்கணும் அப்படின்ற எந்த அவசியமே கிடையாது. மேலும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியக்கூட என்னோடய WhatsApp நம்பருக்கு உங்கள் பேர், உங்களோட குவாலிஃபிகேஷன் சென்ட் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப சாஃப்டான சப்பாத்தி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த மெத்தடில் நீங்கள் சப்பாத்தி பண்ணும்போது ஒரு நாள் ஃபுல்லாக கூட சாஃப்டாக இருக்கும். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு கால் கிலோ அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அது கூடவே அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்க்குறேன். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றுறேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா தான் தண்ணி ஊற்றி நம்ம பிசையணும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மாவு நம்ம பிசைஞ்சிக்கலாம். தண்ணி ஒரே தான் ஊற்றிடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் தண்ணி ஊற்றணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கட்டி எதுவும் இல்லாமல் நல்லா பிசைஞ்சிக்கோங்க. ஒரேடியாக தண்ணி ஊற்றிட்டோம் அப்படின்னா நமக்கு சப்பாத்தி சாஃப்டாக கிடைக்காது. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பொறுமையாக தான் நம்ம பிசையணும். இப்போ மாவு நல்லா இந்த அளவுக்கு பிசைஞ்சாச்சு. இப்போ இதில் மறுபடியும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறமா ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் போல் இந்த மாதிரி நல்லா அழுத்தி பிசைஞ்சிக்கணும். அப்போ தான் நமக்கு சப்பாத்தி ரொம்ப ரொம்ப சாஃப்டாக வரும்.
நம்ம கை வச்சு அமுக்கணும் அப்படின்னா இந்த அளவுக்கு மாவு நல்லா அமுங்கணும். இந்த அளவுக்கு சாஃப்டாக மாவு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி நம்ம மாவு மிக்ஸ் பண்ணும்போது தான் சப்பாத்தி நமக்கு ரொம்ப ரொம்ப சாஃப்டாக கிடைக்கும். இப்போ நமக்கு மாயிருச்சு. இப்போ இது மேலே கொஞ்சமாக எண்ணெய் தடவி ஒரு அரை மணி நேரம் போல் நம்ம ஊற வச்சுக்கலாம். குறைஞ்சது அரை மணி நேரம் போல் நீங்கள் அப்படியே வச்சுட்டு பண்ணீங்க அப்படின்னா சப்பாத்தி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாஃப்டாக கிடைக்கும். ஆனால் நீங்கள் உடனே பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். இப்போ இது மாதிரி ஃபுல்லாக எண்ணெய் தடவிக்கங்க. இது ஒரு அரை மணி நேரம் போல் அப்படியே வச்சிடலாம். இப்போ அரை மணி நேரம் ஆயிடுச்சு. மாவு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுலேருந்து கொஞ்சமாக நம்ம மாவு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உருண்டையாக பண்ணதுக்கப்புறமா அது வந்து ட்ரையான மாவில் நல்லா புரட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இதை சப்பாத்தி கட்டையில் வச்சு தேய்ச்சிடலாம். எந்த அளவுக்கு மெலிசாக தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு மெலிசாக தேய்ச்சிக்கோங்க. அப்போ தான் சப்பாத்தி ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். ஒரே தான் தேய்க்கக்கூடாது, இது மாதிரி ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி போட்டு தான் தேய்க்கணும். அப்போ தான் சப்பாத்தி நல்லாயிருக்கும். இப்போ இதை தோசை கல்லில் போட்டுக்கலாம். சுற்றி கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கங்க. ஒரு நிமிஷம் போல் வெந்ததுக்கப்புறமா மறுபக்கம் திருப்பி போட்டுக்கலாம். மேலே லைட்டாக எண்ணெய் தடவிக்கங்க. இப்போ இந்த பக்கமும் ஒரு நிமிஷம் வெந்ததுக்கப்புறமா திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி விடுங்க. அப்போ தான் உங்களுக்கு சப்பாத்தி நல்லா உப்பி வரும். ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி போட்டு இந்த அளவுக்கு நல்லா குக் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. சப்பாத்தி நீங்கள் இதே மெத்தடில் பண்ணும்போது ஒரு நாள் ஃபுல்லாக கூட இது ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இந்த ரெசிபியை இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.